ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் யாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 8 அத்தியாயம் 21. பலிமகாராஜா பகவானால் கைது செய்யப்படுதல் என்னும் தலைப்பில் பதம் 22. பலேன சச்சிவைர்புத்யா துர்கைர் மந்திர ஔஷத ஆதிபிகி சமாதிபிர் உபாயைச்ச காலம் ந அத்யேதி வை ஜன. வேர்ட் பை வேர்ட் மீனிங். பலேன ஜடசக்தியால், சச்சிவை மந்திரிகளின் ஆலோசனையால், புத்தியா புத்தியால், துர்கை கோட்டைகளால், மந்திர ஔஷத ஆதிபி மாயமந்திரங்களால் அல்லது மருந்து மூலிகைகளால், சாமாதிபி தந்திரத்தால் அல்லது அதை போன்ற பிற வழிகளால், உபாயைச்ச இதை போன்ற பிற முயற்சிகளால், காலம் பரமபுருஷரை பிரதிநிதிக்கும் காலம், ந ஒருபோதும் இல்லை, அத்யேதி வெல்ல முடியும், வை உண்மையில், ஜன எவராலும். டிரான்ஸ்லேஷன். பரமபுருஷ பகவானின் பிரதிநிதியாகிய காலத்தை பௌதீக சக்தியாலோ மந்திரிகளின் ஆலோசனையாலோ புத்தியாலோ தந்திரத்தாலோ கோட்டைகளாலோ மாய மந்திரங்களாலோ மருந்துகளாலோ மூலிகைகளாலோ அல்லது வேறெந்த வழியாலோ ஒருவராலும் வெல்ல முடியாது. பதம் 23. பவத்பிர் நிர்ஜிதா ஹீயேதே பகுசோ அனுச்சராஹரே தெய்வேன ருத்தைஸ்த ஏவாத்ய யுதி ஜித்வா நதந்தி நாக. Word by word meaning. பவந்திபி அசுரர்களான உங்கள் அனைவராலும், நிர்ஜிதா தோற்கடிக்கப்பட்டனர், ஹி உண்மையில், ஏதே தேவர்களின் இந்த வீரர்கள் அனைவரும், பகுச அதிக எண்ணிக்கையிலான, அனுச்சரா ஆதரவாளர்கள், ஹரே பகவான் விஷ்ணுவின், தெய்வேன தெய்வாதீனமாக, ருத்தை ஐஸ்வர்யம் அதிகரிக்க பெற்றவர்களான, தே அவர்கள் தேவர்கள், ஏவ உண்மையில், அத்ய இன்று, யுதி போரில், ஜித்வா வென்று, நதந்தி எள்ளி நகையாடுகின்றனர், ந நம்மை. டிரான்ஸ்லேஷன். முன்பு தெய்வாதீனமாக அதிக எண்ணிக்கை கொண்ட பகவான் விஷ்ணுவின் இத்தகைய ஆதரவாளர்களை நீங்கள் தோற்கடித்தீர்கள். ஆனால் அதே ஆதரவாளர்கள் இன்று நம்மை வென்றுவிட்ட ஆனந்தத்தில் சிங்கத்தைப் போல கர்ஜனை செய்கின்றனர். பர்பட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். வெற்றி அல்லது தோல்விக்குரிய 5 காரணங்களை பகவத்கீதை குறிப்பிடுகிறது. இந்த ஐந்தில் தெய்வம், கடவுள் அருள் மிகவும் சக்தி வாய்ந்தது.
ந ச தெய்வாத் பரம் ஃபலம். கடவுள் அருள் தமக்கு ஆதரவாக இருந்ததால் தம்மால் எப்படி முன்பு வெற்றி பெற முடிந்தது என்ற ரகசியத்தை பலிமகாராஜா அறிந்திருந்தார். இப்போது அதே கடவுள் அருள் அவருக்கு ஆதரவாக இல்லாததால் அவரது வெற்றி சாத்தியம் இல்லாததாயிற்று. இவ்வாறாக மிகவும் புத்திசாலித்தனமாக அவர் தமது சகாக்களை யுத்தம் செய்வதிலிருந்து தடுத்து விட்டார். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 8 அத்தியாயம் 21 பலிமகாராஜா பகவானால் கைது செய்யப்படுதல் என்னும் தலைப்பில் பதங்கள் 22, 23 உடைய ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரிபோல்.